ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு. ஆயில் சேர்த்து கடுகு, சோம்பு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, காய்களை சேர்த்து நல்லா வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து வேக வச்சிட்ருக்கேன். அதுக்கு ஊற்றுறதுக்காக தேங்காய், சோம்பு கொஞ்சம், பூண்டு 2 பல் சேர்த்து பொட்டுக்கடலை கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காய் நல்லா தண்ணி வற்றி சுண்டிருச்சு. அது கூட நாம் அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயம் வணக்கும் போது முள்ளங்கியை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காவை சேர்த்துக்குங்க. நம்ம பருப்பு சாம்பாரில் சேர்த்துறதா இருந்தால் முள்ளங்கி மட்டும் தனியாக ஆயிலில் வதக்கி போடுவோம். அந்த ஒரு ஸ்மெல் வராமல் இருக்குங்கிறதுக்காக முள்ளங்கி வாசம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வரட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் கலந்து கொடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா பொங்கி நல்லா சுண்டிருச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு வச்சு வெஜிடபிள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். நல்லா இருந்ததுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து தெரியாமல் வேக வைக்காமல் செஞ்சேன். நல்லா கொதிக்கட்டும், இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். வெள்ளை சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ நம்ம இந்த வெஜிடபிள் ஃபிஷ் ஃப்ரை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆவியில் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மீன் மசாலா மட்டும் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ தோசைக்கல் சூடு பண்ணி அதில் ஆயில் சேர்த்துட்டு நல்லா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வேண்டாம், லோவ்லேயும் வேண்டாம், இல்லைன்னா ஒரு மாதிரி கெட்டியாக அந்த மாதிரி ஆயிரும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து பச்சையாக செஞ்சு சொதப்பிருச்சு. இது சூப்பராக இருந்ததுங்க நிஜமாவே. சிஸ்டர்ஸ்லாம் சொன்னாங்க, ஹாப்பிம்மா எல்லோரும் சொன்னாங்க வேக வச்சதுக்கப்புறம் செய்யணுன்ட்டு. நல்லா இருந்தது, நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிஜமாவே ஃபிஷ் மாதிரியே இருந்ததுங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குங்க குறுக்க, ரொம்ப தேவைப்படலை. பாருங்கள், இது மாதிரி நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்தாச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all. Bye.